தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை நாங்கள் வாசிக்கும் போது, ஆவியானவர் கனிகளை தருகிற பரிசுத்த ஆவியானவர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆவியானவரால வழி நடத்தப்படுகிற ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லுகிற நாங்க, வேதக்காரர்கள் என்று சொல்லுகிற நாங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நாங்க, இந்த நாளிலும் ஆவியானவருடைய கனிகளினால நிறைந்து வாழுகிறோமா? எங்களுடைய வாழ்க்கையில அந்த ஆவியானவருடைய கனிகள் வெளிப்படுகிறதா? அது அநேகரை தேவனுக்கு நேராக நடத்துகிறதா? எங்களுடைய கனிகள் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறதா என்பதை ஒரு விசை தேவ சமூகத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆவியானவர் இருந்தால் அவருடைய கனிகளும் எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அதற்காகத்தான் அவர் தருகிறார். அந்த எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற அந்த கனிகள் மூலமாக ஜனங்கள் தேவனை அறிய வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். இதுதான் நோக்கம். அதுபோல அந்த கனிகளை வைத்து தேவனுக்குரிய ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து நித்தியத்துக்குள்ளே போக வேண்டும். இப்படியான ஒரு வாழ்க்கை இந்த நாள் எங்கள்கிட்ட இருக்கா என்று எங்களை நாங்களே நிதானித்து பார்க்க பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலும் எங்களை வழி நடத்துவாராக. ஆமீன்.